Okay, your time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு RM Sundaram அவரது பறவை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுரை மேனியா கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா, ஐயா தந்த வீரமா, வடத்தின் நடுவே திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறம் கொண்ட வடக்கயிறு முன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி ஆடுகின்ற சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு நெற்குப்பை பறவை அவரது சுந்தர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தாவணி வெட்டு கன்னியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி புகழ் படைத்துக் கொண்டிருக்கின்ற திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடை மேனியா கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரமன் தீராது என்பதற்கு இணங்க ராமநாதபுரம் மாவட்டம் பம்மனேந்தல் சீமலா எங்க ஊரு அருள்மிகு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மகனார் அருளாளாடுவாறு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்குது வாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா? திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா? ஒரு காளையா 9 வீரர்களா? கட்டுரை மேனியா கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா 9 வீரர்களா? கட்டுடை மேனியா கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நாடு ஓட்டு நமதாட்டம். சீட்டிங்க கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா 9 வீரர்களா? கட்டுரை மேனியா கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பது பெருமை சேர் தெரிவித்துக் கொள்கின்றார். காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பது பெருமை சேர் தெரிவித்துக் கொள்கின்றார். சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது தமிழ் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் மறவர் நாடு தூவ தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்கப்ப. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட வாடிப்பட்டி KS Ashokkumar சார்பாக சிவகங்கை மாவட்ட பனையூர் சுபா நாச்சியார் அவரது அழகர் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் செக்கானூரணி ஜெகதீசன் வாத்தியார் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக SVG pop சக்தி நினைவாக பாசாங்கர் அழகர் அவரது மருது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயம்மன் குழு ஆயத்தப்படுத்திக் கொடுங்க. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் முத்தங்குடி ராயல்கோ பர்னிச்சர் கிருஷ்ண கோடார் அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக வடமாடு புகழ் மறைக்காலை சார்பாக SR பட்டினம் VKK நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி ராஜாராம் பாண்டித்தேவர் வீர தமிழச்சி காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழு வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக அம்மன்பட்டி சரண்யா அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருமணப்பதி MKS Gopal நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சித்திரங்குடி சண்முகநாதன் மகன் துரை ஆனந்த் அவர்கள் சார்பாக 5 நிலை மறவர் நாடு நெற்குப்பை RM Sundaram அவரது பறவை காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி அழைப்பதில் சிறப்புவதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் பரிசுமான விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வீழ்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆண்டு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது தமிழ் காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் மறவர் நாடு தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்க நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வீழ்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நாயகனா ஐயா நந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, ஊப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, சத்தமில்ல ஆட்டம் வீடு குறைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
பம்மனேந்தல் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலு சிலிர்ப்பான 9 வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வனமையில மாட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
பம்மனேந்தல் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பூட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நாடு போற்று மமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட, இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க. வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திரும்ப மாட்டோம் என்று போராடிய ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு
என்றும் என்று உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடானகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
நன்றி கூறும் விதமாகவும்
தழும்புகளால் கோர்த்து தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழன்.
ஒரு நொடி கர்ணம் தவறினால் சிமிழ் காக்கும் கொம்பு.
தன் மார்பில் இறங்குமன அவனறிந்தும் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய வீரன் நம் தமிழன்.
சீட்டி நீங்கள் கைகட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட சாலங்குளம் கல்லானை நாட்டாமை அவரது தமிழ் காலை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வந்திருக்க.
அண்ணே விஜய் அண்ணே காலதாமதம் செய்யாமல் கொண்டாந்துருக்கனே.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் மறவர் நாடு தூவல் தர்மபுரி குழு விரைந்து வந்திருக்க நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மன்னாம் ராமநாதபுரம் சீமையிலே புண்ணிய பூமியா பம்மனேந்தல் மண்ணிலே அருள்மிகு காரை கூட்டம் பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ கழுகு ஊரணி முனியப்ப சுவாமி மற்றும் சீலை காரி அம்மனுடைய திருக்கோவிலுடைய மாசி கலரை சிவராத்திரி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சித்திரங்குடி சண்முகநாதன் மகன் துரை ஆனந்த் அவர்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை மரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டிய புகழ் ஓங்கிட
ஐந்து நிலை மறவர் நாடு
நெற்குப்பை ஆரம் சுந்தரம் அவரது பறவை காலை மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பூங்கா நகரம்,
அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
மதுரை மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட
திருவாதவூர் திரெளபதி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைப்படி நடைபெறுகிறது. 20 நிமிடம் கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வால் ஒரு ஆள் பிடிச்சு ஒரு ஆள் விட்டா பெறும் முடிய கால் முட்டக்கூடாது. நேரங்கள் இறங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வால் ஒரு ஆள் பிடிச்சு விட்டா பெறும் இன்னொரு ஆள் பிடிக்க. நேரங்கள் இறங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிட தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சித்திரங்குடி சண்முகநாதன் மகன் துரை ஆனந்த் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம்
ஐந்து நிலை மறவர் நாடு.
நெற்குப்பை ஆரம் சுந்தரம் அவரது பறவை காலை.
அந்த காலையினை எப்படி மடக்கி சொந்த ஊருக்கு வெற்றி பரிசை கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
முட்டும் காலை என எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என நாம் தமிழனின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் திருவாதவூர் திரெளபதி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
பெண்கள் உறவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் புலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. தமிழ்நாடு வடமாநில சங்க விதிமுறை பெற்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
நாளைய வரலாறு அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தானும் விரதமிருந்து சின்ன காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. சீட்டி அடியுங்கள். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சப்ஸ்டியூட் ஓரமா உட்கார்ந்திருப்ப சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களின் ஊக்கம் அருந்து மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மதுரை மாவட்டம் அழகர் மலையான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா? நேரங்கள் நெருங்கிவிட்டன. லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வீரர்களுக்கு மீண்டும் அன்பான வேண்டுகோள், கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவல் உட்காரக்கூடாது. தவறும் பட்சத்தில் மாடு வெற்றி அறிவிக்கப்படும். சீட்டி அடிக்க கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான சீட்டி அடிக்க கை தட்டுங்கள்.
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டை விட்டுருங்க, மாட்டு மேல ஏறாதீங்க, மாட்டை விட்டுருங்க, கவனமா இருங்க. ஓகே, கவனம்.
நடைபெற்ற சுற்றில் மதுரை மாவட்டம்.